இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: முடக்குவாதமுற்றவரை குணப்படுத்துதல். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 2, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 12 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இந்த நிகழ்ச்சியில் பாதிக்கப்பட்டவர் முடக்குவாதத்தால் வருந்திக் கொண்டிருந்த ஒரு நோயாளி, தம் நோய் நீங்கி குணமாக விரும்பியவர். இயேசு தம்மை குணப்படுத்த வல்லவர் என்ற ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்தவர். இந்த நம்பிக்கையின் செயல்பாடுதான் அங்கு ஏற்பட்ட ஒரு வினோதம். வீட்டில் மக்கள் கூட்டம் நிரம்பி இருந்ததால் இயேசு முன்பாக நிறுத்தப்பட இயலாத நிலையில் நோயுற்றவரை அவருடைய நண்பர்கள் வீட்டு கூரையை பிய்த்து மேலிருந்து இயேசுவிடம் இறக்குகிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கை இயேசுவின் மனதை தொடுகின்றது. முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டவரை குணமாக்க விரும்புகிறார் இயேசு. ஆனால் பாதிப்பை அகற்ற விரும்பிய இயேசுவின் அணுகுமுறை சற்று வித்தியாசமாக இருந்தது. அவர் வெறுமனே நோய் என்கிற ஒரு வெளியரங்க பாதிப்பை மட்டுமே அகற்ற விரும்பவில்லை. யூத மக்களின் நம்பிக்கைப்படி அந்த வெளியரங்க பாதிப்பிற்கு காரணமாக விளங்கிய பாவத்தை அகற்றி ஒரு வேரோட்ட நலனை தர விரும்புகிறார் இயேசு. அதாவது மக்களின் நலனை தம் முழு நோக்கமாக கொண்டிருந்த மானிட மகன் இயேசு மக்கள் நலனில் காட்டிய அக்கறையின் விளைவாக அவர்களை பாதித்த அனைத்து தீமைகளை அகற்றிவிட ஆர்வமாக இருந்தார் என்ற உண்மை இங்கே விளங்குகிறது. மக்களை பாதித்த பாவங்கள், அவற்றின் விளைவுகள் அனைத்துமே இயேசுவின் இறையாட்சி பணிக்கும் கரிசனைக்கு உட்பட்டவையே. இத்தகைய ஒரு பரிவு கொண்ட நிலையில்தான் இயேசு தமது அதிகாரத்தை பயன்படுத்தி பாவங்களை மன்னித்து பாதிக்கப்பட்டவருக்கு முழு விடுதலை தருகின்றார். அங்கே குழுமியிருந்த மறைநூல் அறிஞர்களால் இந்த நிகழ்ச்சி ஏற்க இயலவில்லை. முதலாவதாக, இயேசு இத்தகைய புதுமையால் மக்களின் பெருமதிப்பு பெற தங்கள் மதிப்பு குறைந்துவிடும் நிலையை அவர்களால் ஏற்க முடியவில்லை. தங்கள் அதிகாரத்தை அவர்கள் மக்கள் முன் காட்டினால்தான் தங்கள் மதிப்பு உயரும் என்பதை அவர்கள் உணர்கின்றனர். ஆகவே இயேசு மீது ஒரு பழி குற்றத்தை சுமத்தி தங்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளும் அவர்கள் எண்ணங்களை இயேசுவே அம்பலப்படுத்துகிறார். இங்குதான் மோதல் உருவாகின்றது. பாதிக்கப்பட்ட முடக்குவாதக்காரனின் நலவாழ்வில் எந்த அக்கறையும் கொள்ளாமல் இயேசு அளித்த வேரோட்ட நலத்தில் குறைதேடு அவர்களுடைய குறுகிய மனநிலை இயேசு குத்தி காட்டுகின்ற பாணி மிக சிறப்பாக உள்ளது. இயேசுவின் வாதம்தான் என்ன? பாதிக்கப்பட்ட நோயாளியின் பாதிப்பை அகற்ற மேற்கொள்ளப்பட்ட தமது அணுகுமுறை சரியே. முடக்குவாதத்தின் வெளித்தன்மையை அகற்ற தாம் கொண்டுள்ள பரிவும் அதன் விளைவாக வரும் அதிகாரமும் பாவங்களை மன்னிக்கவும் ஏற்றதே. சட்டங்களும் விதிமுறைகளும் மட்டும்தான் வாழ்க்கையின் நியதிகள் என்று கருதிய மறைநூல் அறிஞர்களுக்கு இன்னொரு உண்மையையும் இயேசு வெளிப்படுத்துகிறார். தாம் மானிட மகன் என்ற நிலையில் பாவங்களை மன்னிக்க தமக்கு சட்டமே அதிகாரம் தந்துள்ளது என்பதையும் எடுத்து கூறுகிறார். அன்பார்ந்தவர்களே, இயேசு தனது அன்பின் அதிகாரத்தை பயன்படுத்தி முடக்குவாதமுற்றவருக்கு புது வாழ்வு கொடுக்கின்றார். பாவமே அனைத்து வியாதிகளுக்கும் காரணம் என்பது யூத மரபு. ஆனால் இயேசு நோயாளிக்கு வெறும் உடல் நலத்தை மட்டுமல்ல, ஒரு வேரோட்ட நலத்தையே தர விரும்பி அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றார். மார்ட்டின் லூதர் கிங் சொன்னார், எதுவுமே செய்வதற்கு தகுதியான வேலைதான். அதை ஆர்வத்தோடு செய்யும்போது நீ தெருவை சுத்தம் செய்கிறவனாக இருந்தாலும் அதை ஆர்வத்தோடு செய். சுத்தமாக இருக்கும் தெரு உன்னை கவனிக்க வைக்கும், உன்னை பற்றி பேச வைக்கும். இயேசுவின் காலத்திலும் இக்காலத்திலும் மனிதநேய செயல்களை தானும் செய்யாமல் செய்பவர்களையும் மட்டம் தட்டி குறை சொல்லும் மனித உள்ளங்கள் உண்டு. மறைநூல் அறிஞர்கள் இயேசு எப்படி பாவங்களை மன்னிக்கலாம் என்ற கேள்வி எழுப்புகின்றன. இயேசு தெளிவாக கூறுகின்றார், தான் பாவங்களை மன்னிப்பதற்கு கடவுளின் வாய்க்காலாக இருக்கிறேன் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். முடக்குவாதமுற்றவர்களை தூக்கி கொண்டு வந்த அந்த நால்வரின் நம்பிக்கை, இயேசு அவர்களின் நம்பிக்கை கண்டு அவரை குணப்படுத்தினார். புனித அகஸ்தினாரின் தாய் மோனிகாவின் ஜெபம், கடவுள் மீது அவர் வைத்திருந்த நம்பிக்கை அகஸ்தினார் வாழ்வை புரட்டி போடுவதாக அமைந்திருந்தது. ஆகவே நம்பிக்கை உள்ளவர்கள் பெருக வேண்டும். நமது பணித்தளத்தில் அன்பியங்கள், மரியான் சேனையினர், வின்சென்ட் பவுல் சபையினர், கத்தோலிக்க சேவா சங்கத்தினர் நம்பிக்கையோடு பணி செய்கின்ற பொழுது பலருக்கு வாழ்வு கொடுக்க முடியும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நம்பிக்கையோடு வாழும் நல்ல நண்பர்களை நான் பெற்றிருக்கின்றேனா?
இயேசுவின் நலமாக்கு வல்லமை உணர்ந்து வாழ்கின்றேனா? மோதல்கள் மத்தியிலும் மனிதநேய பணிகளை துணிவுடன் செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நல்ல நண்பர்களின் வழிகாட்டுதல்களை ஏற்றிடவும், இயேசு நலமாக்கும் வல்லமை உணர்ந்து வாழவும், மோதல்கள் மத்தியிலும் மனிதநேய பணிகளை துணிவுடன் செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.